வணக்கம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, இன்ட்ராடேவுக்கு வந்து டிப்ஸ் கொடுங்க, அதுக்கு எதுவும் டெக்னிக் இருக்கான்னு கேட்டிருந்தீங்க. இன்ட்ராடே டெக்னிக் நிறைய இருக்குது. அதில் மிக முக்கியமான சில டெக்னிக்ஸ்லாம் இருக்குது. அதில் ஒரு டெக்னிக்கை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஒரு சில பேர் கேட்ட கேள்விக்கு நான் பதில் சொல்லிடுறேன். சில பேரோட மனதிலையும் அந்த கேள்விகள் இருக்கலாம். அதனால் அந்த கேள்விகளுக்கு பதிலை தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இன்ட்ராடே டிப்ஸை வந்து பார்ப்போம். முதல் கேள்வி ஒரு நண்பர் கேட்டிருக்காரு, நான் ஆகஸ்ட்டு 2017 வந்து என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னா, அந்த மாத கான்ட்ராக்டில் நான் என்ட்ரி கொடுக்கணும் அப்படின்னா, நம்ம ஸ்ட்ராட்டஜி படி எத்தனாவது நாளோட ஹேண்டிஸ்டிக்ல இருந்து நம்ம அனலைஸ் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு கேட்டிருக்காரு. இந்த மாதிரி குழப்பம் உங்கள் யாருக்கும் வரக்கூடாது அப்படின்னு தான் நான் வந்து இன்வெஸ்டிங் சார்ட்டை ஓப்பன் பண்ணாலே ஒரு 90 ஹேண்டில் ஸ்டிக்லேருந்து 100 ஹேண்டில் ஸ்டிக் வர அதுவே ஆட்டோமேட்டிக்காக நிற்கும். நீங்கள் கணக்கெடுக்க தேவையே இல்லை. நீங்கள் இன்வெஸ்டிங் சார்ட்டை வந்து ஓப்பன் பண்ணதுக்கப்புறம், ஃபுல் ஸ்க்ரீனை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று, டே ஹேண்டில் ஸ்டிக்கை மட்டும் மாற்றிக்கங்க. அதாவது ஹேண்டில் ஸ்டிக்கை வந்து டேயாக மட்டும் மாற்றி வச்சுக்கோங்க. அதில் 5 minutes, 15 minutes, half an hour, 1 hour, weekly, monthly அப்படின்லாம் இருக்கும். அதை வந்து ஒன் டே ஹேண்டில் ஸ்டிக்காக மாற்றிட்டீங்கன்னா அந்த சார்ட்டில் எவ்வளோ ஹேண்டில் ஸ்டிக் தெரியுதோ அதிலேருந்து நீங்கள் அப்படியே அனலைஸ் பண்ண எடுத்துக்கலாம். நீங்கள் இதுக்குன்னு எத்தனை நாளுக்கு முன்னாடி எடுக்கணும், எத்தனை நாளுக்கு அப்புறம் எடுக்கணும் அப்படிங்கிற கேள்வி வந்துடக்கூடாது, யாருக்கும் கன்ஃபியூஸ் ஆயிடக்கூடாது அப்படிங்கிறத நான் மைண்டில் வச்சு தான் சிம்பிளாக நான் சொன்னேன். ஸோ நீங்கள் வந்து இன்வெஸ்டிங் சார்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள், அதில் இருக்கிறத அப்படியே டே ஹேண்டில் ஸ்டிக்கை மாற்றிட்டு அனலைஸ் பண்ணி என்ட்ரி கொடுங்க. அடுத்த கேள்வி, நான் crude oil சார்ட்டில் வந்து பை அண்ட் செல் வந்து அடுத்தடுத்த லைன், அதாவது அடுத்தடுத்த ஏற்ற இறக்கங்களில் நான் வந்து ஹை லோ லைன் போட்டு ஒரு ட்ரேட் முடித்ததுக்கப்புறம் அடுத்த ட்ரேட் பண்ணலாமான்னு கேட்டிருக்காரு. கண்டிப்பாக பண்ணலாம். நம்ம ஸ்ட்ராட்டஜி படி கரெக்டாக அந்த ஹைலோவை வந்து டச் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ட்ரி கொடுத்து பண்ணலாம். அடுத்த கேள்வி, நண்பர் ஒருவர் கேட்டிருக்காரு, உங்களோட இமெயில் ஐடி தாங்க, என்னோட ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பி நான் கரெக்டாக பண்ணுறேன்னா அப்படின்னு செக் பண்ணணும் அப்படின்னு கேட்டிருந்தாரு. கண்டிப்பாக நண்பா, நான் கண்டிப்பாக தரேன். இதுக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்குற மாதிரி என்னோட ஒர்க்குகளை நான் வந்து கொஞ்சம் ஒதுக்கி வச்சுக்கிட்டு இருக்கேன். ஸோ கரெக்டாக எல்லாம் செட் பண்ணதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக தரேன், வெயிட் பண்ணுங்கள். இன்னொரு நண்பர் கேட்டிருக்காரு, நீங்கள் வந்து டே ஹேண்டில் ஸ்டிக்கை கணக்கு பண்ணி லாங் பொசிஷன் எடுத்து பண்ணுற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கீங்க. ஆனால் இதே மெத்தடை பயன்படுத்தி 1 hour handle ஸ்டிக்கை பயன்படுத்தி, அதாவது 1 மணி நேர ஹேண்டில் ஸ்டிக்கை பயன்படுத்தி இன்ட்ராடே ட்ரேடிங் பண்ணலாமாண்ணா அப்படின்னு கேட்டிருக்காரு.
சார் அது வந்து உங்கள் விருப்பம். இன்ட்ராடே நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா ஸ்டாப் லாஸ் வைக்காம தான் பண்ணணும். 1 ஹவர் ஹேண்டில் ஸ்டிக் வச்சு நீங்கள் பண்ணும்போது ஸ்டாப் லாஸ் வைக்காமல் பண்ணுனீங்கன்னா கொஞ்சம் ஆபத்து தான். ஸோ இதை வந்து 1 ஹவராக வச்சு இன்ட்ராடே டெக்னிக்கில் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா என்னோட சஜஷன் வந்து நான் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மேபி உங்களுக்கு கரெக்டான ஸ்டாப் லாஸ் இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா, அதாவது கரெக்டான சப்போர்ட், அடுத்தடுத்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் இதெல்லாம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்க்கலாம். சரி, இப்போ நம்ம நான் சொன்ன இன்ட்ராடே டெக்னிக் பார்ப்போம் வாங்க. அடுத்து வர்ற இந்த சார்ட்டை நல்லா கவனமாக பாருங்கள். இதுலேயும் நீங்கள் என்ன செய்கிறீங்கன்னா அதே இன்வெஸ்டிங் வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். இதை வந்து டே ஹேண்டில் ஸ்டிக் வைப்பீங்க. அதை வைக்காமல் 5 நிமிட ஹேண்டில் ஸ்டிக் வச்சுக்கோங்க. அதாவது 5 மினிட்ஸ் ஹேண்டில் ஸ்டிக் வச்சுக்கோங்க. நம்ம இந்திய மார்க்கெட் வந்து கரெக்டாக 10 மணி 1 நிமிடம் 45 நொடியில் ஸ்டார்ட் ஆகும் இந்தியாவில். அதை கணக்கு பண்ணி நீங்கள் இதில் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாது. ஏன்னா வந்து இதில் 15 மினிட்ஸ் டிலே ஆகி தான் இதில் வந்து ட்ரேட் நடக்கும். ஸோ இந்த டெக்னிக்கை வந்து நீங்கள் இன்வெஸ்டிங்கில் பார்க்குறது சரி வராது. அதனால் உங்கள் ப்ரோக்கரேஜ் கம்பெனி கொடுத்த சார்ட் இருக்கும் பார்த்தீங்களா? நான் வந்து ஓடின் டயட்டு நெக்ஸ்ட் இதெல்லாம் யூஸ் பண்ணுறேன். அந்த மாதிரி ஓடின் டயட் அந்த மாதிரி உங்கள் ப்ரோக்கரேஜ் கம்பெனி எது கொடுத்துருக்கோ அந்த சார்ட்டை ஓப்பன் பண்ணுங்கள். ஏன் இதை நான் இவ்வளோ விளக்கமாக சொல்கிறேன்னா சில பேர் கேட்பீங்க, ஏன் இதையும் இன்வெஸ்டிங்கில் ஓப்பன் பண்ணி பார்க்க முடியாதா அப்படின்னு கேட்பீங்க. அதுக்காக தான் இவ்வளோ விளக்கம் கொடுக்க வேண்டியதாக இருக்குது. சரி, இப்போ கதைக்கு வருவோம். கரெக்டாக நீங்கள் வந்து மார்க்கெட் ஓப்பன் ஆகுது அப்படின்னா நீங்கள் காலையில் 10 மணிக்கு மார்க்கெட்டை ஓப்பன் பண்ணுவீங்க. ஓப்பன் பண்ணும்போது சார்ட்டை பாருங்கள். நீங்கள் பார்த்துக்கிற சார்ட்டை நல்லா கவனித்து பாருங்கள். இந்த சார்ட்டு தான் அதுக்கு ஒரு நான் சொல்ல போகிறதுக்கு ஒரு எக்ஸாம்பிள். இந்த சார்ட்டோட மொதல் 5 நிமிட ஹேண்டில் ஸ்டிக் வந்து நல்லா பையில் இருக்குது. அதான் க்ரீன் கலரில் வந்து நல்லா லென்த்தாக காட்டியிருக்கு அந்த லைன். அதாவது அந்த green colour first handle stick. இதுக்கு என்ன அர்த்தம்னா, முந்தைய நாள் க்ளோஸ் ரேட்டை விட அடுத்த நாள் ஓப்பன் அந்த ரேட் வந்து நல்லா ஹையில் ஓப்பன் ஆகிருக்கு. அதான் இதுக்கான அர்த்தம். இந்த சார்ட் வந்து இன்னைக்கு உள்ள சார்ட்டு தான். அதனால் இதை நீங்கள் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து நேற்றைக்கும் இன்றைக்கும் 2 ரூபாயிலிருந்து 3 ரூபா ஏறி இருக்கு, அவ்வளோதான். அதாவது க்ளோஸ் ரேட்டை விட ஓப்பன் ரேட்டு வந்து வெறும் 3 ரூபா கிட்ட தான் இருக்குது. ஆனால் நம்ம இன்ட்ராடே டெக்னிக் படி நேற்றைய க்ளோஸ் ரேட்டுக்கும் இன்றைய ஓப்பன் ரேட்டுக்கும் 60 பாயிண்ட் டிஃப்ரெண்ட் இருக்கணும். அதாவது அலுமினி, சிங்கு, லெட்டு இதெல்லாம் கணக்கு பண்ணுனா 60 பைசாவுக்கு மேலே க்ளோஸ் ரேட்டை விட ஓப்பன் ரேட்டு அதிகமாகவோ இல்லை கம்மியாகவோ இருக்கணும். இப்போ குருடாயில் எடுத்துக்கிட்டிங்கன்னா குருடாயிலில் வந்து அதே கணக்குப்படி, ஆனால் இதில் பாயிண்ட் மாறும். இதில் வந்து 60 பாயிண்ட் வந்து குருடாயிலை பொறுத்தவரையும் 60 பாயிண்ட் ஹையாவோ இல்லை லோவாவோ முந்தைய நாள் க்ளோஸ் ரேட்டை விட அடுத்த நாள் ஓப்பன் ரேட்டு கொஞ்சம் டிஸ்டன்ஸ் இருக்கணும். சுருக்கமாக சொல்ல போனோம்னா நேச்சுரல் கேஸை தவிர்த்து மற்ற கமாடிட்டி பொருளில் மெகாவை கணக்கு பண்ணாமல் மற்ற பொருட்களில் எல்லாத்துலேயும் மினியில் கணக்கு பண்ணினோம்னா க்ளோஸ் முந்தைய நாள் க்ளோஸ் ரேட்டை விட அடுத்த நாள் ஓப்பன் ரேட்டு 600 ரூபா அதிகமாக இருக்கணும். அதாவது ரூபா கணக்குப்படி சொல்கிறேன், புரிஞ்சுக்கோங்க. ரூபா கணக்குப்படி சொல்கிறேன். மணி ப்ரைஸ் மார்க்கெட் பாயிண்ட் கணக்குப்படி சொன்னால் குருடாயிலுக்கு வந்து 60 பாயிண்ட் வரும். மெட்டல்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா 60 பைசா வரும். காப்பர் மினின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரூபாய்க்கு வந்து 250 ரூபா ப்ராஃபிட் வரும். ஸோ எல்லாத்துக்கும் உங்களுக்கு விளக்கமாக சொல்கிறது கொஞ்சம் கஷ்டம். கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் அதுக்கு டைப் பண்ணி அனுப்புகிறேன். ஸோ நல்லா புரிஞ்சுக்கோங்க. முந்தைய நாள் க்ளோஸ் ரேட்டை விட அடுத்த நாள் ஓப்பன் ரேட்டு வந்து 600 ரூபாய் டிஸ்டன்ஸில் இருக்கணும். அதாவது crude oil முந்தைய நாள் க்ளோஸ் ரேட்டு 3000 அப்படின்னா அடுத்த நாள் ஓப்பன் பண்ணும்போது 3060லேருந்து தொடங்குது அப்படின்னா நீங்கள் பை போடலாம். முழுசாக கேட்டுக்கிட்டு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, உடனே பை போட்டுறக்கூடாது. அடுத்ததாக இப்போ மெட்டல்ஸில் இப்போ அலுமினியில் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு எல்லாமே மினி தான் சொல்லுவேன், மெகா வந்து நான் சஜஷன் பண்ணவே மாட்டேன். அலுமினியில் 123 ரூபா க்ளோஸ் ரேட் முந்தைய நாளில் க்ளோஸ் ஆகுது அப்படின்னா அடுத்த நாள் 122.30 பைசாவில் இறங்கி ஓப்பன் ஆகுது அப்படின்னா நீங்கள் செல் போடலாம். புரியும்னு நினைக்கிறேன். 600 ரூபாய் டிஸ்டன்ஸில் க்ளோஸ் ரேட்டுக்கும் ஓப்பன் ரேட்டுக்கும் டிஃப்ரெண்ட் இருந்தால் நம்ம இன்ட்ராடே ஸ்ட்ராட்டஜியை ஃபார்ம் பண்ணலாம், அதாவது பயன்படுத்தலாம். சரி, அதை எப்படி பயன்படுத்துறதுன்னு இப்போ பார்ப்போம். இந்த சார்ட்டை பாருங்கள். ஒரு மஞ்சள் கலர் கோடு இருக்குது, ஒரு பச்சை கலர் கோடு இருக்குது, ஒரு சிவப்பு கலர் கோடு இருக்குது. அதாவது இந்த முதல் ஹேண்டில் ஸ்டிக் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஹேண்டில் ஸ்டிக்கு தான் முத நாளோட க்ளோஸ் ரேட்டுக்கும் ஓப்பன் ரேட்டுக்கும் உள்ள டிஸ்டன்ஸை காட்டுது. அந்த ஹேண்டில் ஸ்டிக்கோட நீளம் தான் அந்த டிஸ்டன்ஸை காட்டுது. இது எல்லாத்துக்குமே தெரியும். அந்த ஹேண்டில் ஸ்டிக்கோட ஹை ரேட்டையும் லோ ரேட்டையும் மென்ஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஹையில இருந்து லோவை கழிங்க. இப்போ அந்த நிக்கல் மினிலேயே ஒரு எக்ஸாம்பிளுக்கு பார்ப்போம். இப்போ அந்த ஹேண்டில் ஸ்டிக்கோட ஹை வந்து 620 இருக்குன்னு வச்சுக்கோங்க. லோ வந்து 614 இல்லை அதுக்கும் கம்மியாக இருக்குது அப்படின்னா கிட்டத்தட்ட 6 ரூபாய்க்கு மேலே ட்ரேட் ஆகிருக்கு. அதாவது க்ளோஸ் ரேட்டுக்கும் ஓப்பன் ரேட்டுக்கும் உள்ள டிஃப்ரெண்ட்டு 6 ரூபாய்க்கு மேலே காட்டுது. ஸோ இந்த மாதிரி சார்ட் காட்டுச்சு அப்படின்னா நம்ம வந்து பை பண்ணலாம். அதாவது இது வந்து க்ரீன் கலர் ஹேண்டில் ஸ்டிக், நேற்று க்ளோஸ் ரேட்டை விட ஓப்பன் ரேட் வந்து ஹையில் ஓப்பன் ஆகிருக்கு. ஸோ பைக்கான வாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கலாம். பை போட்டுடலாம்னு சொன்னோம்னா உடனே பை போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு கட் பண்ணிடுறாங்க. அதாவது எப்போ பை போடலாம் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் ஹேண்டில் ஸ்டிக்கோட ஹையில் ஒரு கோடு, முக்கால்வாசியில் ஒரு கோடு, அரைவாசியில் ஒரு கோடு, கால்வாசியில் ஒரு கோடுன்னு 4 கோடு போட்டுக்கோங்க. அதாவது அந்த ஃபர்ஸ்ட்டு ஹேண்டில் ஸ்டிக்கை 100% நம்ம கற்பனை பண்ணி வச்சுக்கிட்டு 25%, 25%, 25%ன்னு தள்ளி தள்ளி ஒரு 4 கோடு போட்டு வச்சுக்கோங்க. 100, 75, 50, 25 அப்படின்னு போட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் எப்படி போட்டு வச்சுருக்கேன்னா 100ல் மஞ்சள் கலர் கோடு போட்டு வச்சுருக்கேன், 75ல் கோடு போடலை, அடுத்து 50ல் பச்சை கலர் கோடு போட்டு வச்சுருக்கேன், அடுத்து 25%ல் சிகப்பு கலர் கோடு போட்டு வச்சுருக்கேன். இந்த நாள் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது, சரிங்களா? இப்போ அப்படியே மார்க்கெட் மூவ் ஆகிக்கிட்டே இருக்குது. நம்ம ஹையிலேருந்து 4 கோடு போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா? அதில் நான் போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள் ரெட் கலர் கோடு. அதாவது மேலேருந்து 25, அடுத்து 25, அடுத்து 25, 75% கீழே மார்க்கெட் இறங்குது அப்படின்னா, அதாவது பை சைடு இருக்கும்போதே மார்க்கெட் பை சைடு போகாமல் கொஞ்சம் இறங்குது. அந்த சமயத்தில் 75% கீழே வந்து சரிஞ்சிருச்சு மார்க்கெட். அந்த சமயத்தில் நீங்கள் உறுதியாக பை பண்ணலாம். அடித்து சொல்கிறேன், கண்டிப்பாக நீங்கள் பை பண்ணலாம், தைரியமாக பை பண்ணலாம். மினிமம் ப்ராஃபிட்டுக்கு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா உறுதியாக உங்களுக்கு அன்னைக்கு ட்ரேடு முடிகிறதுக்குள்ளேயும் உங்களுக்கு ப்ராஃபிட் உறுதியாக இருக்குது. ஆனால் மார்க்கெட் நல்லா க்ளோஸ் ரேட்டை விட ஓப்பன் ரேட்டு நல்லா அதிகமாக ஓப்பன் ஆகுது அப்படிங்கிற சமயத்தில் இந்த மாரி 75% இறங்கி வராது. அதிக நாள் வந்து எனக்கு தெரிஞ்சு 75% இதுக்கு வாய்ப்பு கொஞ்சம் கம்மி தான். சார்ட்டில் வந்து இன்றைக்கி நிக்கல் சார்ட்டில் எடுத்து இந்த கோடு போட்டிருக்கேன். இந்த மாதிரி வந்து என்றைக்காவது தான் வரும். நீங்கள் இந்த சார்ட்டை மெயினில் வச்சுக்காதீங்க. ஏன்னா இதில் வெறும் 2 ரூபா தான் ஏறி இருக்குது. 2 ரூபாயிலேருந்து 3 ரூபா தான் ஏறி இருக்குது. அதனால் இதை நீங்கள் கணக்கில் வச்சுட்டு என்கிட்ட கேள்வி கேட்டுறாங்க. இது ஒரு எக்ஸாம்பிளுக்கான சார்ட்டு தான் இது, சரிங்களா? நம்ம கணக்குப்படி 60 பாயிண்ட்டு இல்லை 60 பைசா ஃபர்ஸ்ட் ஹேண்டில்ஸுக்கு ஏறி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட இந்த ஸ்ட்ராட்டஜியை பயன்படுத்தணும்.
இதே நீங்கள் என்ன செய்வீங்க செய்யணும் அப்படின்னு நான் சொல்லலை. நானாக இருந்தால் எப்படி ட்ரேட் பண்ணுவேன் அப்படின்னா, இந்த மாரி எனக்கு வந்து க்ளோஸ் ரேட்டை விட அடுத்த நாள் ஓப்பன் ரேட்டு நல்லா 60 பாயிண்ட் எனக்கு ஹையாக ஓப்பன் ஆகுது, 60 பாயிண்ட் ப்ளஸில் எனக்கு ஹையாக ஓப்பன் ஆகுது அப்படின்னா, ஓப்பன் ஆன அந்த 100% மேலே மஞ்சள் கலர் கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அங்கே நான் ஒரு பை போடுவேன். போட்டுட்டு வெயிட் பண்ணுவேன். அடுத்ததாக அந்த ஹேண்டில் கோட பாதி பச்சை கலர் கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கிட்ட வந்தால் நான் இன்னொரு பை போடுவேன். அந்த நாள் முடிவில் எனக்கு 2 பையுமே ப்ராஃபிட்டில் தான் முடியும். நான் சும்மாலாம் சொல்லலைங்க, மேக்ஸிமம் எனக்கு அப்படி தான் நடந்திருக்கு. இப்படி இல்லை மார்க்கெட்டோட ட்ரெண்டு வந்து செல்லில் இருக்குது, ஆனால் ஒரு நாளோட ஓப்பன் மட்டும் நல்லா ஹையாக ஓப்பன் ஆகிருக்கு அப்படிங்கிற சமயத்தில் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, மார்க்கெட் வந்து 10 நாள் நல்லா செல்லிங்கில் இருக்குது, ஆனால் நேற்றைய விட இன்னைக்கு ஓப்பன் ரேட் மட்டும் நல்லா 600 பாயிண்ட், அதாவது 60 பாயிண்ட் ஹையில் ஓப்பன் ஆகிருக்கு அப்படின்னா நான் வந்து என்ட்ரியே நான் பை கொடுக்க மாட்டேன். ஏன்னா மார்க்கெட் 10-15 நாளாக வந்து செல்லிங்கில் இருந்திருக்கு. ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, இப்போ தான் இந்த ரெட் கலர் கோடு போட்டிருக்கேன் பார்த்தீங்களா, அதாவது ஃபர்ஸ்ட் ஹேண்டில்ஸ்டிக்லேருந்து 75% இறங்குற சமயத்தில் வந்தால் தான் நான் பை போடுவேன். அதாவது காலையிலேயே அந்த ரேட்டுக்கு நான் போட்டு வச்சிருவேன். ஏன்னா ரிஸ்க் எடுக்க மாட்டேன். ஏன்னா மார்க்கெட் ஏற்கனவே செல்லிங்கில் இருக்குது. ஸோ இந்த 75% கிட்ட வந்துச்சு அப்படின்னா நான் வந்து பை போடுவேன். கண்டிப்பாக எனக்கு வந்து ப்ராஃபிட் தான் கிடச்சிருக்கு. இது வரைக்கும் நான் இந்த ட்ரேடில் வந்து நான் லாஸ் ஆனது கிடையாது. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வாய்ப்பு நமக்கு ஒரு நாள் நடக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஹையில் ஒரு கோடு போட்டு வச்சுருப்பீங்க பார்த்தீங்களா, என்ட்ரி உடனே கொடுத்துறாங்க. அடுத்து 75% கீழே இறங்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துலையும் நீங்கள் என்ட்ரி கொடுத்துறாங்க. அந்த ஃபஸ்ட்டு ஹேண்டில் ஸ்டிக்கில் 50% கீழே இறங்கும் பாருங்கள், அதாவது நான் போட்டிருக்கேன் பாருங்கள் க்ரீன் கலர் கோடு, 50% கீழே இறங்கும்போது கண்டிப்பாக அந்த ரேட்டில் நீங்கள் தைரியமாக பை போட்டு வச்சுட்டு நீங்கள் காலையில் போகலாம், உங்கள் வேலையை போய் பார்க்கலாம். ஏன்னா 50% வந்து நீங்கள் பை போட்டிங்கன்னா மார்க்கெட் வந்து நல்லா பையில் இருக்கும்போது ஒரு சின்ன இறக்கம் தான் பாதி வரையும் வரும். அந்த இடத்துல நீங்கள் பை போட்டிங்கன்னா திரும்ப மார்க்கெட் லைட்டாக கொஞ்சம் ஏறும். நான் சொல்கிறது நல்லா தெரிஞ்சுக்கங்க, மினிமம் ப்ராஃபிட்டுக்கு தான். பெரிய அளவுலலாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது, எதிர்பார்க்கக்கூடாது. அப்படி கொஞ்சம் ஃபண்டு கம்மியாக இருக்குது, கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் என்ன செய்யலாம்னா, பாதியில் போடாமல் இந்த ரெட் கலர் கோடு போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள், 75% கீழே, அங்கே நீங்கள் வந்து அவ்வளோ ரேட் இறங்குற வரையும் நீங்கள் இறங்க விட்டு பை போட்டு வைக்கலாம். அதுக்கும் பயமாக இருக்குது அப்படின்னா இதை விட இன்னொரு மெத்தட் வந்து பயமே இல்லாமல் ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னா, அந்த ஃபஸ்ட்டு ஹேண்டில் ஸ்டிக்கோட லோவுக்கு கீழே, அதாவது ஸ்டாப் லாஸ் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் வந்து என்ட்ரி கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ப்ராஃபிட் வரும். ஆனால் மார்க்கெட் இந்த மாதிரி வந்து நல்லா பையில் ஓப்பன் ஆகிட்டு வந்து அந்த கேண்டில்ஸ்டிக்கோட லோ வந்து அன்னைக்கே கட் பண்ணாது. ரேர், அது வந்து 100ல் வந்து 10% தான் நடக்கும். ஸோ நீங்கள் வந்து 75% லைனில் வந்து என்ட்ரி கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து மார்க்கெட் நல்லா ஏறிட்டு நல்லா முக்கால்வாசி தூரம் இறங்குனதுக்கப்புறம் நீங்கள் கொடுக்குறீங்க. ஸோ அந்த இடத்துல உங்களுக்கு ப்ராஃபிட் வந்து 99% எனக்கு உறுதியாக தெரியும். 99ன்னா 100% உங்களுக்கு உறுதியாக கிடைக்கும். இன்னும் கொஞ்சம் பொறுமை வேணும், சரிங்களா? இந்த மாதிரி மார்க்கெட் வந்து வீக்லி வந்து எல்லா கமாடிட்டி எல்லா பொருளையும் சேர்த்து பார்த்தோம்னா வீக்லி வந்து ஒரு 4-5 டைம் நமக்கு வந்து ஏதாவது ஒரு பொருள் ஏதாவது ஒரு நாள் இந்த மாதிரி வரும். அது அந்த டைமை நம்ம பயன்படுத்திக்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிச்சுன்னு தெரியல. புரியாதவங்க கமெண்ட்ஸில் கேள்வி கேளுங்க. எனக்கு இப்போ டைமில் நான் இதோட நான் அந்த வீடியோவை க்ளோஸ் பண்ணிக்கிறேன். அப்படி புரியலை அப்படின்னா நாளைக்கு கூட நெக்ஸ்ட் நான் ஒரு வீடியோ அப்லோட் பண்ணுறேன், உங்களுக்கு தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணி. Thanks for வாட்சிங்.